Puducherry யில சிறுமிக்கு நடந்திருக்கிற ஒரு கொடூரமான விஷயம்தான் ஒட்டுமொத்த எல்லா மக்கள் மத்தியிலையும் ஒரு மிகப்பெரிய அச்சத்தையும் ஒரு பெரும் துயரத்தையும் ஏற்படுத்தியிருக்கு. அந்த சிறுமி பத்தி வெளியாயிட்டு வந்துட்டு இருக்கிற ஒவ்வொரு செய்திகளும் ஒவ்வொருத்தரையும் பதற வச்சுட்டு வந்துட்டு இருக்கு. இந்த நிலையில தான் அந்த சிறுமி பத்தின ஒரு மிக முக்கியமான விஷயமும் அந்த சிறுமி வந்துட்டு கடைசியா பேசியிருக்கிற ரொம்ப ரொம்ப சோகமான விஷயங்கள் தான் அவங்களுடைய உறவினர்கள் மத்தியில இருந்து வெளியாகி எல்லாருடைய மனசையுமே ரணமாக்கி இருக்கிறது மட்டும் இல்லாம எல்லாரையுமே கண் கலங்க வச்சிருக்கு. Puducherry யில 9 வயது சிறுமிக்கு நடந்திருக்கிற ரொம்பவே ஒரு கொடூரமான விஷயம் தான் எல்லார் மத்தியிலையும் அதிக அளவுல பேசப்பட்டுட்டு வந்துட்டு இருக்கு. எல்லாருடைய மனசையுமே பதற வைக்கிற அளவுக்கு சினிமாவுல வர காட்சிகள் போல கருணாஸ் அப்படிங்கிற 19 வயதுடைய இளைஞரும் 56 வயதுடைய விவேகானந்தன் அப்படிங்கிறவரும் ஒன்னா சேர்ந்து ரொம்பவே ஒரு கீழ்த்தரமான விஷயத்தை செஞ்சு இப்போ அந்த சிறுமியோட உயிரையே பறிச்சிருக்காங்க. இதோட மட்டும் விட்டு வைக்காம மேலும் கொடூரமான முறையில அந்த சிறுமிய ரொம்பவே கடுமையா சிதைச்சு ஒரு சாக்கு மூட்டையில கட்டி கால்வாயில வீசியிருக்காங்க. இப்போ இந்த ஒரு விஷயத்துக்காக காவல்துறையினர் வந்துட்டு அவங்க மேல வழக்கு பதிவு செஞ்சு காவல்துறை தரப்புல இருந்தோ Puducherry அரசு தரப்புல இருந்தோ மிக கடுமையான தண்டனை கொடுக்கப்படும் அப்படிங்கிற மாதிரி தெரிவிச்சிருக்காங்க. இப்ப மக்கள் மத்தியில இந்த சம்பவமானது எல்லாருடைய ஈரக்குலையையும் நடுங்க வச்சிருக்கு. சினிமா தோணியில நடந்திருக்கிற இந்த சம்பவமானது எல்லாரையுமே பதற வச்சிருக்கு. என்ன சொல்லணும் அப்படின்னா, பெண் பிள்ளைகளை பெற்ற பல பெற்றோர்கள் வந்துட்டு எங்களுடைய குழந்தைகளை பள்ளிக்கு அனுப்பவே இப்ப பயமா இருக்கு அப்படிங்கிற மாதிரி பலரும் அவங்களுடைய கருத்துக்களை தெரிவிச்சு வேதனைப்பட்டு வந்துட்டு இருக்காங்க. இப்போ இறந்து போன அந்த சிறுமி வந்துட்டு தன்னுடைய தாய் தந்தை கிட்ட அவங்க கடைசியா பேசியிருக்கிற விஷயங்கள் தான் எல்லாருடைய மனசையுமே ரணமாக்கியிருக்கு. அந்த சிறுமி வந்துட்டு தன்னுடைய பெற்றோர்கள் ரொம்பவே கஷ்டப்படுறாங்க அப்படிங்கிறத உணர்ந்து அந்த சிறுமி வந்துட்டு தன்னுடைய பெற்றோர்கள் கிட்ட எதுவுமே கேட்க மாட்டாங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லப்படுது. இதுல கடைசியா அந்த சிறுமி வந்துட்டு தான் சைக்கிள் ஓட்டணும் அப்படிங்கிற ஒரே ஒரு விஷயத்துக்கு மட்டும் ஆசைப்பட்டு தன்னுடைய அப்பா அம்மா கிட்ட சைக்கிள் வாங்கி கேட்டிருக்காங்க. இதற்கு அந்த சிறுமியோட அப்பா வந்துட்டு தான் ரொம்ப சிரமத்துல இருக்கிறதாகவும் நான் கண்டிப்பா கொஞ்சம் கொஞ்சமா காசு சேர்த்து உனக்கு சூப்பர் சைக்கிள் வாங்கி தருவேன் அப்படிங்கிற மாதிரி சொல்லி தன்னுடைய குழந்தைய சமாதானம் செஞ்சிருக்காரு. அந்த சிறுமி வந்துட்டு மற்ற சிறுவர்கள் போல அடம் பிடிக்காம அப்பாவுடைய கஷ்டத்தை உணர்ந்து அதுக்கு சம்மதமும் தெரிவிச்சிருக்கு. இப்போ இந்த ஒரு விஷயத்தை தான் அவங்களுடைய உற்றார் உறவினர்கள் எல்லாரும் ரொம்பவே வேதனையா தெரிவிச்சு அவங்களுடைய மனக்குமுறலை வெளிப்படுத்தி இருக்காங்க. தன்னுடைய சின்ன வயசுல இருந்தே தனக்கு அப்பா அம்மா என்ன வாங்கி கொடுக்கறாங்களோ அதை மட்டும் தான் அந்த சிறுமி வச்சு விளையாடிட்டு வந்திருக்கு. இப்போ அவங்களுடைய வீட்டார்கள் வந்துட்டு அந்த சிறுமி வந்துட்டு கடைசியா விளையாடிய எல்லா பொருள்களையும் எடுத்து வெளியே வச்சு அதன் மூலியமா தன்னுடைய குழந்தைக்கு அவங்களுடைய இறுதி அஞ்சலியை செலுத்தியிருக்காங்க. இந்த ஒரு விஷயம் தான் இப்போ சமூக வலைதளத்துல வெளியாகி எல்லாருடைய மனசையுமே ரணமாக்கி இருக்கிறது மட்டும் இல்லாம கேட்கிற எல்லாரையுமே கண் கலங்க வச்சிருக்கு. இதை பத்தின உங்களுடைய கருத்துக்களை கீழே இருக்கிற கமெண்ட் பாக்ஸ்ல போஸ்ட் பண்ணுங்க. மேலும் இது போன்ற செய்திகளை தெரிஞ்சுக்க நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.